ஸோ நம்ம கமல்ஹாசன் சார் வந்து இப்போ சிவகார்த்திகேயனுக்கு டேரெக்டாக ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து அமரன் அப்படின்ற ஒரு படத்தை நடித்தார். இது எல்லாத்துக்குமே தெரியும். அமரன் படத்துக்கு அப்புறமா தான் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டே ஏறிச்சு. சம்பளமும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம சிவகார்த்திகேயன் என்ன நினைக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எனக்கு வந்து விஜய் அளவுக்கு மார்க்கெட் ஏறிடுச்சு, ஸோ விஜயை நான் முந்திருவேன் அப்படின்ற மாதிரிலாம் அவர் நினைக்கிறாரு. அது கற்பனையான ஒரு விஷயம். தனி பவர் இருக்குது, ஒரு தனி யூனிக்னஸ் இருக்குது. அந்த இடத்த யாருனாலுமே பிடிக்க முடியாது. ஸோ இவர் என்னதான் தாஜா பண்ணாலும் என்னதான் வேலை காட்டினாலும் இங்கே அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. கண்டிப்பாக வந்து விஜயோட இடத்துல விஜய் வந்து விஜய் தவிர வேறு யாரும் இருக்க முடியாது அப்புறமே கமல்ஹாசன் சார் சொல்லியிருக்காரு. லியோ டூ அப்படின்ற ஒரு படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினச்சாரு. பட் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது போயிடுச்சு. இப்போ சூப்பர் ஸ்டாரை வச்சு ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமா தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு படத்துக்கு அப்புறமா கமல்ஹாசன் சார் வந்து கண்டிப்பாக விஜய் வச்சு ஒரு படம் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது கமல்ஹாசன் சார் அவர்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா TVK பற்றி எந்த ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கிட்ட பேசுறதே கிடையாது. பத்திரிகையாளர்கிட்ட TVK பற்றி பேசினா இவருக்கு மிகப்பெரிய அடி உழுகும் அப்படின்றது நல்லாவே தெரியும் கமல்ஹாசன் சாருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா TVK பற்றி வாயை திறக்கிறது கிடையாது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் எல்லாம் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்க ஒரு ஆளுங்க. அதனால வந்து நம்ம தளபதியை விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்காரு. சிவகார்த்திகேயன்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. சினிமா பற்றின இன்ட்ரெஸ்ட் தகவல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.